என்ன பண்றது?
அங்கே வை. எதுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்க? அங்கே வை. வீட்டை ஒதுங்க வைக்க சொன்னா போதும், அவ்வளத்தையும் எடுத்து கீழே போட்டு. இந்த இதை மேலே வை.
என்ன?
என்ன பண்ற? அவ்வளத்தையும் எப்படி களைச்சி போட்டிருக்கா பார்த்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சஹானா, என்ன பண்ற? இது என்னது? ஓம வாட்டுறதுக்கு எடுத்து வச்சிருக்க. குடிக்கியா? இந்த குடி, இந்த குடி. திறந்துட்டா? குடிக்கம்பா. திறந்து கொடுத்தனா வேண்டான்னு ஓடுவா. ஓம வாட்டர்ன்னு அவளுக்கே தெரியுது. அப்படிதானே சகனா? அவ்வளத்தையும் ஒதுங்க வச்சாச்சு. உங்கள் வீட்டில் இனிமேல் ஒதுங்க வைக்கணும்னா இவளை கூப்பிடுங்க, வந்து ஒதுங்க வைப்பா. ஜிம்மியை கூப்பிடாத, அவன் படுத்து தூங்கட்டும். பாய் சொல்லு.
ஐ.
பாய்.
ஐ.